வணக்கம். கருட புராணம் பகுதியோட 25வது பகுதியை பார்க்க போகிறோம். அவிசி பரிபாலனம் அப்படிங்கிற இரண்டு நரகத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். செல்வம் அதிகமாக இருக்கக்கூடிய பூமியில் மற்ற உயிர்களை காட்டிலும் அறிவு வளர்ச்சியிலும் நல்லா பகுத்தறிந்து உணரும் வளர்ச்சியிலும் சிறந்து விளங்கக்கூடிய மனிதர்களாக வாழக்கூடிய ஜீவராசிகள் தன்னை போல சக மனிதரோட இருக்கக்கூடிய செல்வங்களை அடையும் பொருட்டு அவங்க மீது தேவையில்லாமல் குற்றச்சாட்டுகளை அளித்து வழக்குகளில் ஈடுபட வைத்து அந்த வழக்குகளுக்கு சாதகமாக பொய் சாட்சிகளையும் உருவாக்குறவங்க பூமியில் சுகமாக வாழ்ந்தாலும் இறந்த பின்பு அவங்க அடைகிற நரகம்தான் அவிசி நரகம். பொருள் செல்வத்திற்காக மற்றவர்கள் செய்கிற குற்றத்திற்கு துணை போகிறவர்களும் பொய் சாட்சிகளை கூறி ஒருவருக்கு கொடுமையான தண்டனையை வாங்கி கொடுக்குறவங்களும் சென்று சேரக்கூடிய நரகம் இது. தன்னை போல பல சக மனிதர்கள் உண்டு வாழக்கூடிய உணவுப் பொருளை தன்னிடம் இருக்கக்கூடிய பொருள் செல்வத்தினால உதாசீனப்படுத்துகிறவங்களும் வீணடிக்கிறவங்களும் தான் மட்டுமே எப்பொழுதும் உயர்ந்தவன், சிறந்தவன், பெரியவன், செருக்கு தான் மட்டுமே எப்பொழுதும் உயர்ந்தவன், சிறந்தவன், பெரியவன் அப்படின்னு ஒரு செருக்கு உள்ளம் கொண்டவங்களும் சதா எப்பொழுதுமே தன்னை பற்றி தற்பெருமை பேசிக்கொண்டு இருக்கிறவங்களும் இறந்த பின்பு சென்று சேருகின்ற நரகம்தான் இந்த அவிசி நரகம். மற்றவங்களை பற்றி எந்த விதமான கவலைகளும் இல்லாமல் நாம் எப்பொழுதும் உயர்ந்தவன் என்பதை நிரூபிக்கும் பொருட்டு அகம்பாவமான செயல்களை செய்யக்கூடிய பகுத்தறிந்து உணரக்கூடிய பகுத்தறிவாளர்கள் அடைகின்ற நரகம் இது. இந்த நரகத்தில் இவங்களுக்கு கொடுக்கப்படும் தண்டனை என்பது பூமியில் தன்னை போல வாழக்கூடிய சக மனிதர்களின் மனதினையும் வாழ்வையும் வாழ்வாதாரத்தையும் சுக்குநூறாக நொறுக்கி எந்த விதம் துன்பத்தை ஏற்படுத்தினார்களோ அந்த விதத்தில் இந்த நரகத்தில் அவர்களுக்கு தண்டனைகளும் அளிக்கப்படும். இந்த நரகம் மாயைக்கு அப்பாற்பட்ட நரகம். அதாவது இந்த நரகத்தில் மிக உயர்ந்த மலைகள் பல பரவலாக அமைந்திருக்கும். கூரிய முட்கள் நிரம்பிய மரங்களை போன்ற அமைப்புகள் உடைய கொடூரமான வழித்தடங்களையும் கொண்ட வனங்கள் காணப்படும். இந்த மலையின் உச்சியில பூமியில மேற்கொண்ட பாவங்களை செய்த பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு அவங்களுடைய உடலற்ற ஜீவாத்மாவை யமக்கிரகர்கள் மலையின் உச்சியிலிருந்து தள்ளிவிடுறாங்க. மலையின் உச்சியிலிருந்து விழுந்த ஆன்மாவானது மலைகளில் இருக்கக்கூடிய அடர்ந்த கூர்மையான அமைப்புகளை கொண்ட மரம் போன்ற அகோர தோற்றம் கொண்டவைகளில் மாட்டியும் மலைகளின் அடிவாரத்தில் விழுந்தும் சுக்குநூறாக சிதறியும் வேதனைகளை அனுபவிப்பாங்க.
மலையின் உச்சியிலிருந்து வீசப்பட்டு சிதறிய அந்த ஆன்மாவுடைய பகுதிகளின் மீது அடிவாரத்தில் இருக்கக்கூடிய யமகிரகர்கள் வலுவான கற்களினால் மேலும் அந்த ஆன்மாக்களை சிதறடிப்பாங்க. ஆன்மாவின் ஒவ்வொரு பகுதிகளும் சிதறடிக்கும் பொழுது பூமியில் நயவஞ்சமாக ஏமாத்தி எவ்விதம் ஒருவருக்கு தீ வினைகளை புகுத்தி அவங்கள துன்பத்தில் ஆழ்த்துகின்றோமோ அதே விதத்தில் அவர்களுக்கு வலிகளும் வேதனைகளும் அந்த இடத்துல உருவாகி கொண்டே இருக்கும். சிதறிய அந்த ஆன்மாவின் ஒவ்வொரு பகுதியையும் மலையின் அடிவாரத்தில் இருக்கக்கூடிய யமகிரகர்கள் மீண்டும் ஒன்றிணைத்து மலையின் உச்சியில் இருந்து வீசி எறிவாங்க. அவங்க செய்த பாவத்தின் அளவிற்கு ஏற்பதான் அவங்களின் தண்டனை காலங்களும் இந்த இடத்துல நிர்ணயம் செய்யப்படுது. செய்த பாவத்தின் விளைவாக வலிகளும் வேதனைகளும் நிரம்பிய உடலற்ற ஜீவாத்மாவானது தண்டனைகளை அனுபவித்து கொண்டே தான் இருக்கும். அடுத்தபடியாக பரிபாலனம் தான் பார்க்க போகிறோம். சிந்தித்து செயல்படக்கூடிய மற்ற உயிர்களை காட்டிலும் மேம்பட்டு இருக்கக்கூடிய நன்று வாழக்கூடிய மனிதர்களின் அறிவையும் சிந்தனை திறமையையும் மேம்படுத்தக்கூடிய போதைப் பொருட்களை உற்பத்தி செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்களான மனித பிறவி வாழும் பொழுது அதில் கிடைக்கும் பொருளுனால சுகத்துடன் வாழ்ந்தாலும் இறந்த பின்பு சுகத்தை அனுபவித்த உடலை மண்ணுக்கு இரையாக விட்டுவிட்டு ஜீவாத்மாவாக யமலோகத்திற்கு சென்று சேரக்கூடிய பாவ ஆத்மாக்கள் இருக்கின்ற நரகம்தான் பரிபாலனம் நரகம். மதியை இழக்க செய்யக்கூடிய மதுவினால கண்ட சுகத்தினை தான் மட்டும் அனுபவித்து தன்னுடைய வாழ்க்கையை பூமியில வாழ்கின்ற காலத்துல அழித்து கொண்டது மட்டும் இல்லாம தன்னுடன் சார்ந்து இருக்கக்கூடியவங்களையும் அவங்களுடைய பொருட்களின் மீதும் பற்று கொண்டு அவங்களையும் இந்த மதியை மயக்க வைக்கக்கூடிய மதுவை குடிக்க வச்சு அல்லது கட்டாயப்படுத்தி இந்த பழக்கத்திற்கு அடிமையாக வைத்திருக்கக்கூடிய பூமியில வாழும் பொழுதே மனித பிறவிகளாக இருந்து மிருகங்களாக வாழ்ந்து கொண்டு இருக்கின்ற பகுத்தறிவாளர்களான மனிதர்கள் இறந்த பின்பு அடைகின்ற நரகம்தான் இது. வளங்கள் நிறைந்த இந்த பூமியில வாழ்ந்து கொண்டிருக்கும் மனித பிறவிகள், அதாவது இவர்களை நம்பி தன்னுடன் வந்திருக்கும் எதிர்பாலின மக்களின் மீது இச்சை கொண்டு அவங்க அறியாத வண்ணமாக அவங்களையும் இந்த மதுவை அருந்த வைத்து அவங்க சுயநினைவு இல்லாம இருக்கும் காலத்துல தனது இச்சையை தீர்த்து கொள்ளக்கூடிய நயவஞ்சகர்களும் பரிபாலனம் நரகத்துல தள்ளப்படுறாங்க. செல்வ செழிப்போட நன்முறையில வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர்களை கொண்டுள்ள பொருட்களின் மீதும் அவங்களுக்கு மதுவை கொடுத்து அவங்களோட சிந்தனையை செயலற்று இருக்கும் நேரத்தில் அவங்களுடைய பொருட்களையும் அபகரித்து கொள்ளும் சூது நிறைந்த நயவஞ்சகர்கள் இறந்ததுக்கு அப்புறம் சூதாடிய அனைத்து பொருள் செல்வங்களையும் மண்ணுலகில் விட்டுவிட்டு ஜீவாத்மாவாக இந்த நரகத்தை அடைவாங்க. இந்த நரகத்தில் கொடூர எண்ணம் கொண்ட சூது நிறைந்த பாவிகளுக்கு அவர்கள் குடிக்கும் மதுபானம் போன்ற திரவத்தின் மூலமாகவே உடல் இல்லா ஜீவாத்மாவும் தண்டனையை அனுபவிக்க ஆளாகுது. அதாவது இந்த நரகத்தில் சூரியனின் அக்னி பிழம்பில் இருக்கக்கூடிய நெருப்பு குழம்பினால் பழுக்க காய்ச்சிய திரவமானது, அதாவது இரும்புகள் நெருப்பில் காய்ச்சிய பின்பு முழுவதும் திரவ நிலையை அடைஞ்ச பொழுது இருக்கக்கூடிய நிறத்துடன் உள்ள திரவத்தை ஒரு குவளையில கொடுத்து அந்த ஜீவாத்மாவை குடிக்க வைத்து யமகிரகர்கள் துன்புறுத்துவாங்க. உடல் இல்லாத அந்த ஜீவாத்மாவானது அந்த பழுக்க காய்ச்சிய திரவத்தை யமகிரகங்களின் துன்புறுத்தலால் குடித்து துன்பத்தை அனுபவிக்க துவங்குறாங்க. திரவமானது ஜீவாத்மாவின் ஆன்மா எங்கும் பரவி வெப்பத்தால் உடல் உறுப்புகள் எவ்விதம் எரிந்து வேதனையை உடல் அனுபவிக்கின்றதோ அதே வேதனையை உடல் இல்லாத அந்த ஜீவாத்மாவானது அனுபவிக்கும். இவர்களால் குடும்பங்களையும் பொருளையும் தன்னுடைய அடையாளங்களையும் பூமியில் இழந்து துன்பத்தை அனுபவித்தவர்களின் வேதனைகள் குறையும் வரையில் பாவம் இழைத்த இந்த ஆன்மாவானது இந்த நரகத்தில் இருந்து துன்பத்தையும் இன்னல்களையும் அனுபவித்து கொண்டே இருக்கும். அவர்கள் செய்த பாவத்தின் அளவிற்கு ஏற்ப அந்த ஆன்மாவானது இந்த நரகத்திலிருந்து துன்பத்தையும் இன்னலையும் அனுபவித்து கொண்டு இருக்கும். அவங்க செய்த பாவத்தின் அளவுக்கேற்ப தான் இந்த ஜீவாத்மாக்கள் குடிக்கக்கூடிய குழம்பின் நெருப்பும் காலமும் நிர்ணயம் செய்யப்படுது. நன்றி.